அன்பர்களே, இன்று ராமானுஜர் அவதரித்த ஸ்ரீ பெரும்புதூர் ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் சென்னை பெங்களூர் நெடுஞ்சாலையில் சென்னையிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தென்னிந்தியாவின் நுழைவாயில் என அழைக்கப்படுகிறது. திருமால் கோவில்களில் மிக முக்கியமான கோவில்கள் இந்த ஆதிகேசவ பெருமாள் கோவிலும் ஒன்றாகும். வைணவ ஆச்சாரியரான ஸ்ரீ ராமானுஜரின் அவதார திருத்தலம் இது. கைலாயத்தில் உள்ள பூதகணங்கள் சிவனிடம் பெற்ற சாபத்திற்கு விமோசனம் வேண்டிட திருமாலிடம் விண்ணப்பித்தனர். அனந்தன் என்னும் பாம்பினால் இங்கு ஒரு தீர்த்தம் உண்டாக்கி அதன் கரையில் காட்சி தந்து விமோசனம் தந்தார். அத்தீர்த்தமே அனந்த சரஸ் என்னும் தீர்த்தமாகும். நன்றி கடனாக பூதகணங்கள் இங்கு திருமாலுக்கு கோவில் எழுப்பின. இதனால் இத்தலம் பூதபுரி என பெற்றது. இங்குதான் ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் அருளாட்சி செய்கிறார். இவ்வூரில் வசித்த கேசவ சோமயாஜி காந்திமதி தம்பதியருக்கு ஆயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இவர் லக்ஷ்மணரை போல் இருந்தமையினால் ராமானுஜர் இளையாழ்வார் என பெயர் சூட்டினர். ஆதிகேசவ பெருமாள் கோவில் எதிரே ராமானுஜர் பிறந்த இடத்தில் மண்டபம் உள்ளது. சித்திரை விழாவின் பத்து நாட்களும் ராமானுஜர் இங்கு எழுந்தருள்கிறார். திருநட்சத்திர நாளில் ஊஞ்சலில் தாலாட்டி சங்குப்பால் தரும் வைபவம் இங்கு நடைபெறும். இங்குள்ள ராமானுஜர் விக்கிரகம் தானுகந்த திருமேனி எனப்படும். திராவிட கட்டடக்கலை பாணியில் கட்டப்பெற்ற கோவில் இது. பெருமாள் ஆதிகேசவராகவும் தாயார் எதிராஜ வல்லியாகவும் போற்றப்படுகின்றனர். ஒன்றரை ஏக்கர் பரப்பளவில் கோவில் உள்ளது. இரு பிரகாரங்களை கொண்டது. சோழர் மற்றும் விஜயநகர கட்டடக்கலை அம்சங்களை உடையது. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டில் ஆட்சி புரிந்த விஜயநகர பேரரசின் கல்வெட்டுகள் இங்கு உள்ளன. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ராமராயரின் காலத்தை சார்ந்த மற்றொரு கல்வெட்டும் இந்த கோவிலில் முப்பத்தாறு கிராமங்களை வழங்கியதற்குரிய செய்தி உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் கருவறை விமானம் தங்க முலாம் பூசப்பட்டது. தங்கத்தகட்டில் ஸ்ரீ ராமானுஜரின் உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. வரலாற்று செப்பு தகடுகளும் இங்கு உள்ளன. கோவில் செவ்வக வடிவில் பத்தடி உயரமான சுவர்களால் சூழப்பட்டுள்ளது. ஏழு அடுக்கு ராஜகோபுரம் உடையது.
கருவறை ஆதிகேசவ பெருமாளை நோக்கி கருடாழ்வார் சன்னதி உள்ளது. இதன் அருகே ஒரு வழிபாட்டு மண்டபம் அமைந்துள்ளது. அடுத்து குறுகிய அர்த்த மண்டபம் உள்ளது. அடுத்து கருவறை. கருவறையில் ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் திருக்காட்சி தருகிறார். கருவறையில் பெருமாளை நோக்கி கருடாழ்வார் சன்னதி உள்ளது. வழிபாட்டு மண்டபத்தின் இருபுறமும் ஆழ்வார்கள் சன்னதி உள்ளது. இரண்டாவது பிரகாரத்தில் எதிராஜவல்லி தாயார் சன்னதி உள்ளது. ராமானுஜரின் சன்னதிக்கு முன்னால் தங்கமுலாம் பூசப்பெற்ற மண்டபம் மைசூர் மகாராஜாவால் வழங்கப்பெற்றது. இங்கு வைகுண்ட ஏகாதசிக்கு திறக்கப்படும் பரமபத வாயில் கிடையாது. திருவிழாவின் போது பெருமாள் மற்றும் தாயார் படங்கள் பூதகால் மண்டபத்தில் வைக்கப்படுகிறது. தினமும் நாலு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. சித்திரையில் பெருந்திருவிழா நடைபெறுகிறது. இதில் தேரோட்டம் மிக சிறப்பானது. வைகாசி மாதம் ராமானுஜர் ஜெயந்தி விழா நடைபெறும். மாசி பூரம், பங்குனி உத்திரம் ஆகியவையும் விழா நாட்களாகும். சித்திரை மாதம் கடைசி வெள்ளியன்று பெருமாள், தாயார், ஆண்டாள், ராமானுஜர் ஆகியோருக்கு ஒரே சமயத்தில் திருமஞ்சனம் நடைபெறும். ராகு கேது தோஷம், காலசர்ப்ப தோஷம் உள்ளவர்கள் இங்கு தீபமேற்றி வழிபடுகிறார்கள். ராமானுஜருக்கு பாலாபிஷேகம் செய்தும் நெய் தீபமேற்றியும் நேர்த்திக்கடன் செய்கிறார்கள். தீபாவளியில் துவங்கி தை அஸ்த நாள் வரையில் ராமானுஜருக்கு வெந்நீரால் அபிஷேகம் செய்கிறார்கள். இக்காலத்தில் ராமானுஜருக்கு கம்பளி போர்வை போர்த்தப்படுகிறது. அறியாமல் செய்த பாவத்திற்கு இங்கு பரிகாரம் செய்கின்றனர். குருவருளும் திருவருளும் தரும் ஸ்ரீ பெரும்புதூர் யதிராஜவல்லி உடனாய ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாளையும் ராமானுஜரையும் போற்றி வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஓம் நமோ நாராயணாய்.